சார், தலைப்பை பார்த்தீங்கன்னா, இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே, என்னை கண்டால் என்னென்னமோ ஆகிறாய் முன்பே முன்பே. நான் அன்பேன் யார சொன்ன தெரியுங்களா? நாங்க நேசிக்கிற சினிமாவை, நாங்கெல்லாம் ரசிகர்கள், எங்க சினிமாவை பார்த்து நாங்க கேட்கிறோம் இன்னும் என்னை என்னதான் செய்ய போறேன்னு. ஐயா, அன்னைக்கு திரைப்படங்கள் இருந்துச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மனை நம்ம யாருமே பார்த்ததில்லை. அவர் இப்படிதான் நடிப்பாரு, இப்படிதான் இருப்பாரு, இப்படிதான் பேசுவாரு, நமக்கு அடையாளம் காமிச்சது ஒரு சினிமா. தாங்கிட்ட வட்டி கேட்ட ஜாக்சன் துரையிடம் அவர் கேட்பாரு, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? மாமனா மச்சானா, மானம் கெட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வரி திரை வட்டி? எப்படியாப்பட்ட வசனங்கள் இன்னைக்கும் இருக்கு வசனங்கள். எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்க குடும்பத்தோட கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு நானு எல்லாரும் ஒன்னா கார்ல இறங்கி வந்துட்டோம். என் தம்பி மட்டும் தனியா இறங்கி வந்தான். நான் அவன்கிட்ட கேட்டேன், ஏன்டா எல்லாரோட சேர்ந்து வர வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும்ன்றான். அவன் சிங்கமா, நாங்கெல்லாம் பன்னிங்களாம்.
மன்னிக்கணும். அதாவது பன்னி குரூப்பா வரும், சிங்கம் சிங்கிளா வரும் அப்படின்னு ஒரு கதாநாயகனை உயர்த்தி சொல்றதுக்கு சொல்லப்பட்ட பஞ்ச் டைலாக். இதுல பன்னி என்று சொல்லக்கூடியது இந்த இடத்துல வில்லன்கள்லாம் அடியாளோட இந்த தாதாக்கள்லாம் அடுத்தவனை நம்பி பக்கத்துல பன்னிக்குட்டி மாதிரி பல பேரை வச்சுட்டு வருவான். ஆனா ஹீரோ என்ற சிங்கம் என்பவன் அவன் சிங்கிளா தான் துணிச்சலா தான் வருவான். இதை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
சரி, இதாவது பரவாயில்ல, என் தம்பிக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். எதுக்கு தெரியுங்களா? ஐயோ நம்ம யார சொல்வோம் தெரியுங்களா? யமனோட பொண்டாட்டியை தான் ஐயோன்னு சொல்லுவோம். நம்முடைய பெரியவங்க சொல்வாங்க, அந்த வார்த்தையா சொல்லக்கூடாது, அது அமங்கல சொல் அப்படின்னு. அவன் சொல்றான், இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஏழுக்குள்ள வந்த ஐயோ என்று ஆரம்பிக்கும் திரைப்பட பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் பதினெட்டுன்னு சொல்றான். நம்ம காலையில முன்னெல்லாம் டிவி திறந்தோம்னா சுப்பிரபாதம் கேட்கும். இன்னைக்கும் கேக்குது டிவி திறந்த உடனே என்ன தெரியுங்களா? ஐயோ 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 ஐயோ. ஐயா, நல்ல படங்கள் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு, அதை நாங்க பாக்குறோம், ரசிக்கிறோம், சந்தோஷப்படுறோம், அதை நாங்க குத்தம் சொல்லவே இல்லை. ஒரு சில படங்கள் இன்னைக்கு ரசிகர்களை கெடுத்துட்டு இருக்கே, அதை பார்த்து தான் இன்னைக்கு நாங்க ரசிகர்கள் கேட்கிறோம், இன்னும் என்ன எங்களை என்னதான் பண்ண போறேன்னு. ஐயா, எத்தனையோ நல்ல படங்கள் வருது, நாங்க அந்த படத்தெல்லாம் பாக்குறோம், ரசிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். அதை நான் பத்தி அதை பத்தி நாங்க இன்னைக்கு குறை சொல்ல வரல.
ஐயா, நாங்க ரசிகர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுங்களா? யானையோட பலத்துக்கு ஈடா எதையுமே நம்ம ஈடா சொல்ல முடியாது. அந்த யானை குட்டியா இருக்கும்போது சங்கிலியால பிணைச்சிருப்பாங்க. அதை அதை அப்ப எவ்வளவு முட்டும் மோதும் அதுல இருந்து வெளியில வரணும்னு கஷ்டப்படும். ஆனா அதால வர முடியாது. அதோட மனசுல பதிஞ்சிரும், நம்ம இந்த சங்கிலியில இருந்து வர முடியாது அப்படின்னு. இப்ப பெருசான பிறகு அந்த யானையால அந்த சங்கிலியில இருந்து வர முடியல, அந்த எண்ணத்தால. நாங்களும் இன்னைக்கு யானை மாதிரி தான் சினிமான்ற ஒரு சங்கிலியால இன்னைக்கு நாங்க பிணைக்கப்பட்டிருக்கோம். ஆனா அந்த சில திரைப்படங்கள் எங்களை இன்னைக்கு நல்ல வழியில கொண்டு போதா அப்படின்றது தான் இன்னைக்கு எங்களோட ஆதங்கம். ஐயா, எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணுக்கு ஒரு நடிகர்னா ரொம்ப பிடிக்கும். அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவர் தான் வாழ்க்கைன்னே அந்த பொண்ணு நினைச்சா. நல்ல வேளை அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பயும் அந்த பொண்ணு விட்டாளா? இல்ல. அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒத்த கால நின்னா. வேற ஒருத்தர் அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு அவரோட வாழாம ஒரு மனநல நோயாளியா இன்னைக்கு அந்த பொண்ணு இருக்கா. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, திரையில வரக்கூடிய நிழலை கூட நிஜம் என்று பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இன்னைக்கு இருக்காங்க. அதை பார்த்துதான் இன்னைக்கு நாங்க ரசிகர்கள் கேட்கிறோம், இன்னும் என்ன எங்களை என்னதான் பண்ண போறேன்னு.
இன்னைக்கு இளைஞர்களை பயன்படுத்தும் தலைவன் இருக்கானே தவிர இளைஞர்களுக்கு பயன்படும் தலைவன் இல்லை. பாரத பிரதமர் நேரு இருக்கும்போது காஷ்மீருக்கு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு போறாரு. பயங்கரமான கூட்டங்க. அவர் அதை பார்த்துட்டு மகிழ்ச்சியில மக்களோட மக்களா போய்கிட்டு இருக்கார். உடனே பாதுகாப்பு அதிகாரி ஒன்றும் பண்ணல, நேரா போய் மேடை ஏறினார், மைக்கு பிடிச்சார். நேரு அவர்களே, நீங்கள் அதற்கு மேல் செல்ல வேண்டாம், உடனே மேடைக்கு வாருங்கள்னார். ஒரு பாரத பிரதமராக இருக்கிற நேரு பிரான் அவருக்கு கட்டுப்பட்டது தான் அந்த பாதுகாப்பு அதிகாரி. ஆனா பாதுகாப்பு அதிகாரி உத்தரவு போட்டோன்னே நேரு வந்துட்டார். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டாவே கேட்க மாட்டேங்கிறான் நம்ம தலைவன். இதை ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது யாரு? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தானே, தலைமை நீதிபதி தானே. அந்த தலைமை நீதிபதி சொல்லும் போது நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற? நீ கேட்கலன்னா எப்படி மக்கள் கேட்பான்? சாதாரண விஷயத்துக்கு கூட கேட்க மாட்டான்ல. அங்க மக்கள் மக்கள் பிரச்சனை பண்றல்ல சார். ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு இருந்த பிரதமருங்களா என்ன சொன்னாங்க? அகிம்சையை கடைபிடிக்கணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கணும் தலைவன் சொன்னாங்க. இன்னைக்கு இருக்க தலைவன் நான் சொல்றேன், அடங்க மறு, அத்து மீறு, ஆயுதம் ஏந்து திருப்பி அடி, இதான் சொல்றான். இதை சொன்னதுனாலதான் நந்தி கிராமத்தில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்கல்ல. தலைவன் எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கான், ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துக்கிட்டு. சார், ஒரு பிரதமருங்க பிரதமரோ இல்ல முதல்வரோ பதவி ஏற்கிறாங்க. பதவி ஏற்கும் போது என்ன உறுதிமொழி சொல்லுவாங்க? இந்த நாடை செழுமையாக்குவேன், இந்த நாட்டை வல்லரசாக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பிரதமரா பதவி ஏற்றுக்கிட்டாரு, நல்ல தலைவர் அவர். பிரதமரா பதவி ஏற்றோன்னு அவர் என்ன தெரியுமா முதல் வார்த்தை? என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது, இந்தியா ஒரு பயங்கரமான சூழ்நிலையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறதுன்னா. இந்த ஆள் பிரதமரா இருந்தா எப்படி இருக்கும் இந்தியா?
சார், இது நீங்க சிரிக்கிறதுக்கோ கைத்தட்டுறதுக்கோ சொல்லல, நடந்த நிகழ்ச்சி. என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதுன்னு சொல்லிவிட்டு அடுத்த சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? இந்தியா ஒரு பயங்கரமான சூழ்நிலை எதிர்நோக்கி கொண்டிருக்குதுங்கிறான். நாடு எங்க போயிட்டு இருக்கு பாருங்க சார். எத்தனை கட்சி சார் இந்த நாட்டுக்கு தேவை? எத்தனை கட்சி தேவை? காக்கா ஜாக்கா மாக்கா இஸ்கா வாக்கா யாக்கா, எத்தனை கட்சி? எத்தனை கட்சி? எத்தனை கட்சி இருந்தாலும் மக்களுக்கு அது பயன்படுற கட்சியா இருக்கா? கிடையாதே. நான் கேட்கிறேன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் இருக்கும் போதே இவ்வளோ நாடகம் ஆடுறானே, அஞ்சு வருஷத்துக்கு பின்ன நம்மளுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? அப்படியே கிடைச்சாலும் நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு தெரியாததுக்கு முன்னையே இவ்வளவு ஆட்டம் ஆடுறானே. கடைசி வரைக்கும் நீ சாவர வரைக்கும் நீ தாடா எம்எல்ஏ, சாகிற வரைக்கும் நீ தாடா மந்திரின்னா இவன் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான் இவன்? ஒரு முறை காமராஜர் முதல் மந்திரியா இருக்காரு. முதல் மந்திரியா இருக்கும்போது கமல்ஹாசனை தெரியும் உங்களுக்கு, நடிகர் கமல்ஹாசன் அவர்களை. அவங்க அண்ணனுக்கு பிஎஸ்சி சீட்டு வேணும். கமல்ஹாசனுடைய அவங்க அப்பாவும் காமராஜரும் நெருங்கிய நண்பர்கள். காமராஜர் சொன்னா உடனே சீட்டு கொடுத்துடலாம். ஆனா அங்க போய் கேட்கிறாரு. உடனே காமராஜர் சொல்றாரு, கல்வி இலாக்கா அந்த முதல்வர், கல்லூரியுடைய முதல்வரை கூப்பிடுறாரு. ஏப்பா சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாமே, மார்க்கு குறைவா அப்படின்னு கேட்கிறார். இல்லைங்க, நமக்கு அலாட்மெண்ட்டே பன்னெண்டு சீட்டு தான் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் என்ன சொல்றாரு, அப்படியா, ஏன் அதை எதுவும் பண்ண முடியாதுன்னா அதுக்கு தகுந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நம்மகிட்ட இருக்கு, பன்னெண்டு பசங்களுக்கு உண்டானதான் இருக்கு, அதுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே காமராஜர் சொல்றாரு, ஏ பத்து பேர் நம்ம விருந்தாளிங்க வந்துட்டாங்க, பத்து பேர் எதிர்பார்த்தோம், இருபது பேர் வந்துட்ட உடனே என்ன செய்ய போற, நீ திரும்ப சமையல் செய்ய போற, அது மாதிரி ரெண்டு ஷிஃப்டா பண்ணிடு சொன்னார். அந்த ரெண்டு ஷிஃப்ட்ல பண்ணி அவரை படிக்க வச்சு இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஆ இருக்கான். ஏன்னா கல்வி கண் கொடுத்த காமராஜர் அல்லவா. இன்னைக்கு இருக்கிற தலைவன் என்ன பண்றான்? கல்வியை சந்தையாக்கிட்டான், மாணவனை கந்தையாக்கிட்டான், கந்தல் கந்தலாக்கிட்டான் மாணவனை. மக்களுடைய தேவையை புரிந்து அதற்கு உண்டானதை செய்யக்கூடியதுதான் தலைவன் சார். இன்னைக்கு முக்கால் நாள் தலைவன்லாம் முப்பது காரில் வந்துகிட்டு இருக்கான். தலைவன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? தன்னை பத்தி சிந்திக்காம மக்கள் நலனை பத்தி சிந்திக்கிற தலைவனா இருக்கணும். அண்ணன் இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கும்போது அன்னைக்கு வந்து பொற்கோவில்ல ராணுவத்தை அனுப்பிச்சிட்டாங்கன்னு கோபத்தில் இருந்தாங்க சீக்கிய தீவிரவாதிகள். அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு கருதி அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த அம்மா கிட்ட போய் சொன்னாங்க. என்னென்ன சொன்னாங்க? இந்த மாதிரிங்க உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு பஞ்சாப் தீவிரவாதிகளால, அந்த சீக்கியங்களை மட்டும் உங்க பாதுகாப்புல இருந்து நீக்கிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒன்னே ஒன்று சொன்னாங்க, அம்மா நான் என் ஒருத்தி உயிருக்காக ஒரு மதத்தையே நான் தள்ளி வச்சுட்டேன்னா இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடன்னாரு. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு இல்லைன்னு ஆயிடுமே அப்படின்னாரு. அதுக்கு பின்னாடி இந்திரா காந்தியை சீக்கிய தீவிரவாதிகள் சுட்டது வேறு கதை. ஆனா இந்தியாவுடைய இறையாண்மைக்காக தன் உயிரை தியாகம் செஞ்சாங்க. அந்த தலைவர் எங்க?
ஐயா வணக்கம். நீங்க இதை சொன்னோன்னே எனக்கு ஒரு சிந்தனை தோணுது. நான் இந்த சிந்தனை சொல்றதுக்கு யாரும் என்ன தவறா நினைக்க கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு சீக்கிய இனத்தை மதத்தை ஒதுக்கி வைத்துவிடக் கூடாது, இந்தியாவின் இறையாண்மையை நினைக்க வேண்டும், மத சார்பற்ற நாடு என்று நினைத்தார். இந்திரா காந்தி அம்மையாரை மதிக்கிறேன், கரெக்ட். ஆனால் அதே இந்திரா காந்தி அம்மையாருடைய பாதுகாவலராக இருந்த ஒரு சீக்கிய இனத்தை சார்ந்த மதத்தை சார்ந்த ஒருவர் அவரை சுட்டுக் கொன்று விட்டார். அதற்காக இந்தியாவிலே அத்தனை சீக்கியர்களையும் இந்திய நாடு ஒதுக்கி வைத்து விடவில்லை. கரெக்டா?
உண்மை.
உண்மை. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மன்மோகன் சிங் என்பவரையே இந்திய நாட்டின் பிரதமராக ஆக்கி இருக்கிறது காங்கிரஸ் இயக்கம்.
ஆமா.
ஓகே, காங்கிரஸ்காரர்களுடைய மனித நேயத்தை பாராட்டுகிறேன். ஆனால் இலங்கையிலே வாழக்கூடிய தமிழ் இனம் வாடிக்கொண்டிருக்கிறது, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்த மன்மோகன் சிங் மட்டும் இந்தியாவில் பிரதம மந்திரியாக ஆகியிருக்கிறார். ஆனால் என் தமிழினம் மட்டும் என்ன பாவம் ஐயா செய்தது? அங்க இருக்கக்கூடிய அப்பாவி தமிழர்களின் நிலைமை என்ன? உலகின் மூலை முடுக்கெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறானே இலங்கை தமிழன், அவன் நிலை என்ன? நான் தீவிரவாதிகளை பற்றி பேசவில்லை, விடுதலை புலிகளை பற்றி பேசவில்லை, உண்மையான தமிழ் இனத்தை பற்றி நினைத்து ஆதங்கப்படுகிறேன்.
ஐயா, எத்தனையோ நல்ல படங்கள் வருது. நாங்க அந்த படத்தெல்லாம் பார்க்கிறோம், ரசிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். அதை நான் பத்தி அதை பத்தி நாங்க இன்னைக்கு குறை சொல்ல வரல. அன்னைக்கு படங்கள் எப்படி இருந்தது தெரியுங்களா? தியேட்டர்ல ஒரு காட்சி ஓடும். ஹீரோவா நம்ம எம்ஜிஆர் நடிச்சிருப்பாரு, ஹீரோயின் சரோஜா தேவி அம்மா நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் இருக்க மாட்டாரு, சரோஜா தேவி அம்மாவை நம்பியார் கடத்திட்டு போவாரு. அங்க போய் எங்கேயோ ஒரு மூலையில இருப்பாரு எம்ஜிஆர். நம்ம அம்மா கத்துவாங்க, அத்தான் காப்பாத்துங்க, அத்தான் அத்தான்னு. அதே டென்ஷனோட நம்முடைய ரசிகர்கள்லாம் அந்த சீட்டோட முனையில உட்காந்துட்டு கத்துவான், தலைவா தலைவிய காப்பாத்து, தலைவிய காப்பாத்துன்னு. எங்கேயோ மூலையில இருக்க எம்ஜிஆர் வருவார் குதிரையில, டப்பு டப்பு டப்புன்னு. ஓ அங்க வந்து இறங்கி ஓங்கி அப்படியே நம்பியார் முகத்துல ஒரு குத்து வைப்பாரு. நம்ம ரசிகர்லாம் சந்தோஷப்படும், விசில் அடிப்பான், கை தட்டுவான், ஹாஹா தலைவியை காப்பாத்திட்டாரா தலைவர்னு. அது அன்னைக்கு சினிமா. அன்னைக்கு திரையில கூட ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றது அன்றைய சினிமா ரசிகனோட மனசுல ஒரு பண்பாட்டை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு காட்சி திரையரங்குல ஓடிட்டு இருக்கு. ஹீரோயினை வில்லன் கடத்திட்டு போயிட்டாரு. ஹீரோ இல்ல, ஹீரோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து வராரு, மோட்டார் பைக்ல வந்து அழகா ஜிங்கு நாங்க குதிக்கிறாரு. வில்லன் முகத்துல ஓங்கி ஒரு குத்து வைக்கிறாரு. நம்ம ரசிகர் எல்லாம் டென்ஷன் ஆயிட்டான், இன்னாத்துக்கு என்னத்துக்கு இவன் வந்தான், நல்ல சீனை கெடுத்துட்டானே.
முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கின டிக்கெட் வேஸ்டா போச்சேடா அப்படின்றான். அன்றைய சினிமா ரசிகன் மனசுல பண்பாட்டை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சில திரைப்படங்கள் ரசிகனோட மனசுல ஒரு வக்ர புத்தியை இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறது தான் எங்களோட ஆதங்கம். இன்னைக்கு
அவங்க கேட்டாங்க, இன்னைக்கு என்ன சினிமாவில் இப்படி கொடுக்குறீங்கன்னு. நாங்க ஒரு காலத்துல தியாகராஜ பாகவதரை ஹீரோவா வச்சு கூட நாங்க படம் எடுத்தோங்க. அன்னைக்கு என்ன வசனம் தெரியுங்களா? கண்ணே சீதா, உனது குடும்பத்துக்கும் எனது குடும்பத்திற்கும் எவ்வளவு பிரச்சனை இருக்க, நமக்குள் காதல் இருக்க சீதா, நாம் பேசாமல் ஒருவரை பிரிந்து கொள்ளலாமே நாதா. இப்படிப்பட்ட வசனத்தை இன்னைக்கு ஹீரோவுக்கு நாங்க கொடுத்து ஒரு படத்தை எடுத்தா நான் நினைக்கிறேன் சார், அநேகமா அந்த படம் தான் அந்த ஹீரோவுக்கு கடைசி படமா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஐயா, சினிமான்றது சின்ன பசங்களையோ இல்ல இளைஞர்களையோ மட்டும்தான் பாதிக்குதான்னு கேட்டா இல்ல. எங்க ஊர்ல எழுபது வயசு பாட்டி சினிமானால கெட்டு போச்சியா. அந்த பாட்டி என்ன ஒரு தெரியாத்தனமா ஒரு நாள் ஒரு படத்தை பார்த்துடுச்சு. அதுல நம்ம பறவை முனியம்மா அவங்களோட திறமையெல்லாம் காமிச்சிருந்தாங்க. பாட்டி மனசுக்குள்ள லேசா ஒரு ஆசை, நம்மளும் பறவை முனியம்மா மாதிரி வரணும் அப்படின்னு. சரி, ஆசை வந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணிச்சது, வீட்டு சுத்தி இருக்கவங்க கிட்ட எல்லாம் கடத்தை வாங்கி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை ஒரு டுபாக்கூர் ப்ரொடியூசர் கிட்ட கொடுத்து ஏமாந்து போச்சு. அவரு பாட்டி பாய்ன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டாரு. இப்ப அந்த பாட்டி கடன்காரங்க எல்லாம் சுத்தி நிக்க சாப்பாட்டுக்கு இன்னைக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கு. சினிமா நாங்க என்ன ரசிகனா நாங்க இன்னைக்கு கேக்குறோம் அப்படின்னா, சில திரைப்படங்கள் கிட்ட ஏழு வயசு பையன்ல இருந்து எழுபது வயசு பாட்டி வரைக்கும் உன்னை பார்த்து உன்னோட விஷயங்களை பார்த்து மயங்குறாங்க அப்படின்னா அவங்கள நல்ல வழிப்படுத்த வேண்டிய சில திரைப்படங்கள் இன்னைக்கு அவங்கள தவறான வழி நடத்திட்டு இருக்கே, அதை தான் நாங்க இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கோம். ஐயா, நான் ஒருத்தர் ஒருக்கிட்ட கேட்டேன், ஐயா ஒரு நாலு நல்ல படங்க பேரை சொல்லுங்க அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அழகி, ஆட்டோகிராஃப், பள்ளிக்கூடம், தவமாய் தவம் இருந்துன்னு அப்படின்னு சொன்னார். ஒரு ரசிகனா நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நாலு நல்ல படங்களை சொன்னது கேட்டதுக்கே ஒரு ரசிகன் யோசிக்கிறான் அப்படின்னா அந்த நிலைமை எங்களுக்கு வேணாம். நூறு நல்ல படங்களை எடுங்க, அதுல நாலு கெட்ட படத்தை யோசிச்சு சொல்ற மாதிரியான ஒரு நிலைமை எங்களுக்கு கொண்டு தாங்க அப்படின்னு தாங்க நாங்க இன்னைக்கு சினிமா கிட்ட கேட்டுட்டு இருக்கோம்.